Good evening children. Fifth standard சயின்ஸ்ல ஆர்கன் சிஸ்டம் அப்படிங்கிற லெசன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உறுப்பு மண்டலங்கள் அப்படிங்கிறது. இன்னைக்கு பார்க்க போகிறது இன்ட்ரெஸ்டிங், ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு டாபிக், ரத்த ஓட்ட மண்டலம், Circulatory system அப்படின்னு சொல்றது. அதுக்குண்டான ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் பார்ட் லாஸ்ட் கிளாஸ்லேயே உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன் இல்லையா? Circulatory system அப்படிங்கிறது என்னது? ரத்த ஓட்ட மண்டலம் அப்படிங்கிறது நம் உடலிற்கு ரத்தத்தை எல்லா இடத்திற்கும் அனுப்ப செய்ய வேண்டிய வேலையை இதயமாகப்பட்டது செய்யும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ இப்போ இந்த இதயம் அப்படிங்கிறது என்னது? Heart அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இதயம் என்பது எப்படி இருக்கும்? ஒரு சின்ன கூம்பு போன்ற ஒரு வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஒரு தசையினாலான ஒரு சிறு அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு கோன் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு ஆர்கன் தான் இந்த இதயம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது அது நம்ம என்ன சொல்றோம், நம்ம ஸ்கின் எல்லாத்துக்குமே என்ன பாதுகாப்பு கடவுள் ரொம்ப அழகா கொடுத்துருக்காரு. Heart அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் இல்லையா? இதய துடிப்பு நம் உடலின் வந்து இந்த உலகத்தில் எவ்வளவு நாள் நம்ம இருக்கிற வரைக்குமே இதயமாகப்பட்டது கண்டிப்பாக என்ன ஆகணும், ஃபங்க்ஷன் ஆகணும். கை இல்லாம இப்போ ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கை இல்லை, கால் இல்லை, காது கேட்கல, கண் தெரியல, வாய் பேசல, இந்த எந்த ஒரு டிஃபெக்ட் இருந்தாலும் நம்மால் இங்க சர்வைவ் ஆக முடியும். ஒரு சில ஆர்கன் ஃபங்க்ஷன் ஆகல, இப்போ கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்றோம், இமீடியட்டா ரீப்ளேஸ் பண்ணிட்டு மாற்று நமக்கு வந்து கிட்னி கொடுத்து நம்மளால என்ன பண்ண முடியும், உயிர் வாழ முடியும் இல்லையா? அது போல இதய மாற்று அறுவை சிகிச்சையும் இப்பெல்லாம் வந்துடுது. Heart transplantation. நம்ம வந்து இதயம் வந்து சரியா ஃபங்க்ஷன் ஆகல அப்படின்னு சொன்னா வேற யாராவது ஒருத்தருடைய இதயமாகப்பட்டது, இறந்தவருடைய இதயம் நல்லா ஃபங்க்ஷன் நல்ல இதார் கண்டிஷன்ல இருக்குன்னு சொன்னா அதை நமக்கு என்ன பண்ணுவாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ அது போல நமக்கு இப்போ மெடிக்கல் டெக்னாலஜி அப்படிங்கிறது ரொம்ப அழகா அட்வான்ஸா நமக்கு இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ அந்த இதயம் என்பது கண்டிப்பாக ஃபங்க்ஷன் ஆகணும். முக்கியமான ஒரு ஆர்கன் அப்படின்னு சொல்லும் போது அதற்கு எப்படி கொடுத்திருப்பாங்க, பாதுகாப்பு என்பது ரொம்ப அழகா கொடுத்திருப்பாங்க இல்லையா? பாதுகாப்பு இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியாது, இந்த ஆர்கன் நமக்கு இந்த உறுப்பு நமக்கு செயல்படலை அப்படின்னு சொன்னா நம்மளால இருக்கவே முடியாது. அப்படிங்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்ண முடியாது, வாழ முடியாதுன்னா ரொம்ப சேஃப்டியா இருக்கணும் இல்லையா? அதுக்கு தான் அதை நல்லா பாதுகாக்கக்கூடிய அளவுல பெரிகார்டியம் அப்படிங்கிற ஒரு சவ்வால என்ன ஆயிருக்குன்னு கேட்டா ஒன்று அல்லது இரண்டு அடுக்கு கொண்ட இந்த ஒரு பெரிய மசிலால ஹார்ட்டாகப்பட்டது ஃபுல்லா கவர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒவ்வொரு என்னது வால்வுக்கு நடுவுலையும் என்னன்னு கேட்டா இந்த பெரிகார்டியத்தினுடைய நீர், தண்ணீர், ஓகேயா, இந்த லிக்விட் அப்படிங்கிறது ஃபுல்லா ஃபில்லா இருக்கும் சொல்லலாம். இப்போ நமக்கு வந்து சாதாரணமா போன்லாம் இப்ப வந்து எல்லா ஆர்கனுமே நம்ம சின்ன குழந்தைங்க எல்லாம் நம்ம நடக்கும் போது பல தடவை விழுந்து விழுந்து எழுந்திருப்பாங்க. நீங்களே சைக்கிள் ஓட்ட கத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? கீழே தடுமாறி விழுவீங்க. அந்த சைக்கிள் ஓட்டுறதுக்குள்ளாரையுமே எல்லாருக்குமே அது கேர்ளா இருந்தாலும் பாயா இருந்தாலும் கால்லெல்லாம் நிறைய அடிபடும். வண்டி கத்துக்கிறோம்னு கேட்டா அதே மாதிரி வண்டியில இருந்து கீழே விழுந்து சைலன்சர் சுட்டு நிறைய நமக்கு வந்து சின்ன சின்ன டேமேஜஸ் ஆனாலும் நம்ம கீழே விழுந்தாலே எலும்பு உடஞ்சு நம்ம என்னது போன் ஃப்ராக்சர் ஆகுதா? இல்ல. ஒரு பெரிய ஒரு படிக்கட்டுல இருந்தோ ரொம்ப இதா நம்ம வந்து விழுந்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்முடைய உடலாகப்பட்டது பாதிக்குது. அந்த அளவுக்கு சேஃப்டி கொடுத்துருக்காங்கன்னா அப்ப இதயம் நமக்கு, ஹார்ட் நமக்கு சேஃப்டியா இருக்கணும், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம இருக்கணும். அது வந்து எந்த ஒரு சாதாரணமா கீழே விழுந்தாலோ அடிபட்டாலோ ஹார்ட் அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அதிர்ச்சியும் அதை தாக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு ரொம்ப சேஃப்டியா அந்த என்னது நம்மளுடைய இதயமாகப்பட்டது ஒரு சேஃப்டியான பிளேஸ்ல இருக்கு சொல்லலாம். இது எந்த இடத்துலன்னா இவங்க ஹார்ட்டுக்கும் லங்ஸுக்கும் என்னதுன்னா மிக நெருக்கமான தொடர்பு இருக்கு. ஆக்சிஜன் குறைந்த ரத்தத்தை இல்லாத ரத்தத்தை நமக்கு வந்து லங்ஸுக்கு அனுப்பிச்சு ஆக்சிஜன் ஏற்றப்பட்ட ரத்தத்தை வாங்கி உடல் முழுவதும் அனுப்பக்கூடிய வேலை தான் இதயத்தினுடைய வேலை. சரியா? ஆக்சிஜன் அற்ற ரத்தத்தை என்ன பண்ணும்? ஃபுல்லா வாங்கி மீண்டும் லங்ஸுக்கு அனுப்பி எல்லா அங்கிருந்து என்ன ஆகும்? ஆக்சிஜனை நிறைய ஃபுல்லா ஏற்றி அதுக்கப்புறமா நமக்கு வந்து எல்லா உடலுக்கும் நமக்கு எல்லா பார்ட்ஸுக்கும் பாஸ் பண்ணக்கூடிய வேலையை தான் இவங்க செய்யறாங்க. அப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னது ரொம்ப நெருங்கிய தொடர்புடையவர்கள், திக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இவங்க பக்கத்துல பக்கத்துல ரெண்டு நுரையீரல்களை நம்ம வந்து லங்ஸுக்கு பக்கத்துல உள் பக்கத்துல நமக்கு இந்த ஹார்ட் ஆகப்பட்டது ஃபிக்ஸ் ஆயிருக்கும். ஓகேயா? Heart is placed inside the thoracic chamber in between the lungs. இரண்டு நுரையீரல்களுக்கு நடுவுல நமக்கு இதயமாகப்பட்டது ரொம்ப அழகா ஃபுல்லும் பாதுகாப்பாக நமக்கு அமைஞ்சிருக்கும். சரிங்களா? சி இதுதான் நம்ம வந்து என்ன சொன்னோம், நம்ம எந்த மாதிரியான ரத்தம் அப்படின்னு நம்ம சொன்னோம்? ஆக்சிஜன் இல்லாத ஒரு நமக்கு வந்து ரத்தத்தை வாங்கி அனுப்புறது. இதயம் என்பது 4 அறைகளால் ஆக்கப்பட்டிருக்கும் இல்லையா? 4 பிரிவுகள் நமக்கு இருக்கும். சி இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு சொன்னா எப்படி இப்ப ஃப்ரம் பாடி நம்ம உடலில் ஆக்சிஜன் இல்லாத ரத்தத்தை உள்வாங்கி என்ன பண்ணுது, எல்லா நமக்கு வந்து நுரையீரலுக்கு அனுப்பக்கூடிய வேலை, லங்ஸுக்கு அனுப்புது. சரிங்களா? ஆக்சிஜன் இல்லாத ஒரு ரத்தத்தை நமக்கு உள்வாங்கி இந்த வாழ்வாகப்பட்டது லங்ஸுக்கு அனுப்புது. ஓகே, ஃப்ரம் லங்ஸ், லங்ஸ்ல இருந்து ஆக்சிஜன். நம்ம என்ன சொன்னோம் நேத்திக்கு சுவாச மண்டலம் பத்தி படிக்கும் போது, நம்ம காற்றை உள்ள இழுத்து ஆக்சிஜனை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு ஆக்சிஜன் இல்லாத மற்ற வாயுக்களை வெளியே தள்ளிடுது. அப்ப லங்ஸ் பூரா என்ன இருக்கு? ஆக்சிஜன் இருக்கு. அப்போ இந்த ரத்தமாகப்பட்டது லங்ஸுக்கு ஆக்சிஜன் இல்லாத ஒரு ரத்தம் நமக்கு லங்ஸுக்கு போகும் பொழுது என்ன ஆகும்? ஆக்சிஜன் இல்லாம இருக்கும். மீண்டும் என்ன ஆகுது? லங்ஸ்ல இருந்து வரும் பொழுது ஆக்சிஜனோட வந்து உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் அனுப்பக்கூடிய வேலையை தான் இந்த இதயம் அப்படிங்கிறது செய்யுது. அதுதான் சர்க்குலேஷன். மெயின் சர்க்குலேஷன் என்ன அப்படின்னு கேட்டா, ஆக்சிஜன் இல்லாத ரத்தத்தை வாங்கி நுரையீரலுக்கு அனுப்பி மீண்டும் ஆக்சிஜனோடு இருக்கக்கூடிய ரத்தத்தை என்ன பண்ணுது? உடலுக்கு முழுவதுமாக அனுப்பக்கூடிய வேலை. நம்முடைய ரத்தத்திலேயே ஆக்சிஜன் முழுவதும் கலந்துருக்கு, சரிங்களா? சோ அந்த ஒர்க்கை தான் இந்த இதயம் அப்படிங்கிறது. இது ஆக்சிஜன் இல்லாதது, இது ஆக்சிஜன் உள்ளது. அதனாலதான் அந்த இடத்துல நமக்கு எப்படி இருக்கு? ரெட் கலர்ல அந்த பிளட் நமக்கு வந்து ஃபுல்லும் தெளிவா உடலுக்கு செல்லக்கூடியது. ஓகேயா? சோ இந்த பகுதி என்பது என்னது? உடலிலிருந்து ஆக்சிஜன் இல்லாத ரத்தத்தை என்ன பண்ணுது? வாங்கி லங்ஸுக்கு அனுப்பும். அண்ட் then lungs ஆகப்பட்டது ஆக்சிஜனை நிறைய அதுல ஃபில் பண்ணி மீண்டும் அனுப்பும். இந்த இதயமாகப்பட்டது உடலில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் அதை அனுப்பக்கூடிய வேலையை செய்யுது. ஓகேயா? So one second. C, இந்த பிக்சர்ல உங்களுக்கு கரெக்டா நம்ம என்ன பாக்குறோமோ அது தெளிவா இருக்கு, சரியா? இதயம் என்பது எப்படி இருக்கு? நமக்கு 4 சேம்பர்ஸ், 4 அறைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஓகேயா? இந்த 4 பிரிவுகள், 4 அறைகள் அப்படின்னு சொல்லலாம். மேல இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு ரெண்டுமே என்னது? ஆரிக்கிள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது இங்கிலீஷ்ல ஏட்ரியம், லெஃப்ட் ஏட்ரியம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க, சரியா? அப்ப நம்ம என்ன சொல்றோம்? மேல இருக்கக்கூடியது நமக்கு ஆரிக்கிள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது, கீழே இருக்க பகுதி என்பது நமக்கு வென்ட்ரிக்கிள் அப்படின்னு நமக்கு பதிவாயிருக்கும், சரியா? சோ கீழே இருக்கக்கூடிய பகுதி என்ன பண்ணலாம்? நம்ம இரண்டு இந்த பிரிவுகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய இந்த மசில்ஸை நம்ம என்னன்னு சொல்றோம்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த இதை கீழே இருக்கிறது வென்ட்ரிக்கல், மேல இருக்கிறது ஆரிக்கல். நடுவுல இருக்கக்கூடிய தசைகளை ஆரிக்குலோ வென்ட்ரிகுலர் அப்படிங்கிற ஒரு தசையிலாக நமக்கு வந்து அதை என்ன பண்ணிருக்காங்க, அதை நேம். சாரி, இந்த இடத்துல தப்பா பிரிண்ட் ஆயிருக்கு. This is ventricle. ஓகேயா? This is left auricle வந்து ஆரிக்கல். இது வந்து என்னது நமக்கு வந்து லெஃப்ட் ஏட்ரியம் சொல்லுவோம். இந்த பகுதி மாத்தி நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. வலது நமக்கு வந்து என்னது தமனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை தான் நம்ம ஆரிக்கிள் சொல்றோம். சிரை அப்படின்னு சொல்றதுதான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், வென்ட்ரிக்கல் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? இதுதான் நம்ம சொல்லக்கூடியது. 4 அறைகளால் பிரிக்கப்பட்டிருக்கும், நடுவுல இருக்கக்கூடியது இந்த ஆரிக்குலோ வென்ட்ரிகுலர் தசைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வலது பக்கத்துல இருக்கக்கூடியது என்ன நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம சொல்லக்கூடியது வலது பக்கம்ங்கிறது முழுவதுமாக ஆக்சிஜனே இல்லாதது. நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா, ஆக்சிஜன் இல்லாத ரத்தம் இருக்கிறதுங்கிறது. இடதுபுறம் என்பது ஆக்சிஜனோட இருக்கக்கூடிய ஒரு ரத்தம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்ப இந்த 4 பிரிவுகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது இந்த இதுதான். இதை கூட இதுலயே உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன். சோ இந்த இதுல ஆக்சிஜன் இல்லாத ஒரு என்னது ரத்தம் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் 4 பிரிவுகளாக இருக்கு இல்லையா? அந்த பாருங்க, இதுதான் ரைட் ஏட்ரியம், இது லெஃப்ட் ஏட்ரியம், இது வலது ஆரிக்கிள், இது இடது ஆரிக்கிள், இது வந்து ரைட் வென்ட்ரிக்கிள், இது லெஃப்ட் வென்ட்ரிக்கிள், இடது பக்கம் இருக்கக்கூடியது. சரிங்களா? சோ அந்த சைட்ல இருந்து பார்க்கும்போது அப்படிதானே வரும், வலது இடது நம்முடைய இதயம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சோ இப்போ இதுல என்ன பண்ணுது, ஆக்சிஜன் இல்லாத ரத்தத்தை பெற்றுக்கொண்டு நுரையீரலுக்கு அனுப்பி ஆக்சிஜனோடு சேர்ந்து அதுக்கப்புறம் உடல் முழுவதுமாக நமக்கு அனுப்புகிறது. இந்த தமனி சிரை அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி நிறைய என்னது குழல்களோடு இருக்கு. ஒவ்வொரு குழல்களுமே என்னன்னு கேட்டா தமனியில இருக்கிறது எல்லாமே ஆக்சிஜன், வித் ஆக்சிஜன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேயா? சோ நம்ம ஏட்ரியத்துல இருக்கக்கூடியது அப்படிங்கிறது எல்லாமே என்னது, வித் ஆக்சிஜன் அப்படின்னு சொன்னா ஆக்சிஜனோடு இருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப ரத்த நாளங்கள், தமனிகள், சிரை எல்லாமே நிறைய அமைப்போட தான் இந்த இதயம்ங்கிறது இருக்கு. நம்ம தமனிகள்ல இருக்கக்கூடியது ஆக்சிஜன் கொண்ட ரத்தம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது நம்ம வென்ட்ரிக்கல்ல இருக்கக்கூடியது எல்லாமே என்னது, ஆக்சிஜன் இல்லாதது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். வித்தவுட் ஆக்சிஜன், ஆக்சிஜன் இல்லாத ரத்தம். அதை நுரையீரலுக்கு அனுப்பி நம்ம என்ன பண்றோம், நம்ம மீண்டும் ரத்த ஆக்சிஜனோட சேர்ந்துதான் உடலுக்கு எல்லா இடத்துக்கும் அனுப்பிட்டு இருக்கோம். ஓகேயா? நெக்ஸ்ட் நம்ம சொல்றது இந்த ரத்தம் அப்படின்னா என்னது. இப்போ பிளட் அப்படின்னு சொன்னா அதனுடைய காம்போசிஷன் என்னென்னலாம் இருக்கும், மிகுந்த சத்துடையது அப்படின்னு நமக்கு ரத்தம்ங்கிறது ரொம்ப எசென்ஷியல் இல்லையா? ரத்த குறைபாடு அப்படின்னு சொன்னா அனீமியா அப்படிங்கிற டிசீஸ் நமக்கு வரும் அப்படின்னு தெரியும் இல்லையா? அதனால ஆக்சிஜன் குறைந்தாலும் நமக்கு வந்து ஆக்சிஜன் குறைந்தாலும் ஆக்சிஜன் சப்ளை பண்ணிக்கலாம். அதே போல ரத்தம், இது மாதிரி ரத்தம் குறையும் பொழுது என்னாகும், நமக்கு பிளட் வந்து நமக்கு வந்து இன்டேக் ஃபுல்லும் சப்ளை பண்ணுவாங்க. நம்ம டாக்டர்கிட்ட போனா டாக்டர் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பல வகையான ரத்த வகைகள் இருக்கு இல்லையா, A, B positive, negative, O, அந்த மாதிரி அந்த ரத்தம் எப்படி பொருந்துமோ அதற்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுவோம், அதை எடுத்துக்கொண்டு நம்ம உடல்ல அந்த நோய்களையோ எதையோ ஒண்ணு நம்ம கியூர் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இதயம் என்பது 4 அறைகளாக நமக்கு வந்து பிரிஞ்சிருக்கும். மேல இருக்கக்கூடியது ரெண்டுமே ஆரிக்கல், கீழே இருக்கக்கூடியது இரண்டுமே நம்ம வென்ட்ரிக்கல் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். அப்ப இரண்டையும் பிரிக்கக்கூடியது நமக்கு வந்து ஆரிக்கிளோ வென்ட்ரிகுலார் மசில் அப்படின்னு, தசை அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அதுல வலது பக்கம் இருக்கக்கூடியது ஆக்சிஜன் இல்லாத ரத்தத்தை எல்லா உடம்புல இருந்து வாங்கி நுரையீரலுக்கு அனுப்பி அதை ஆக்சிஜனோடு சேர்ந்து பெற்று அனுப்புறது. இதுதான் கான்செப்ட், என்னைக்குமே மறக்காது. ஹையர் கிளாஸ் போனாலும் இதே இதயம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கும். ஸோ நீங்க இந்த புக்ல இருக்கக்கூடிய படத்தை அழகா டிரா பண்ணி எது தமனி, எது இடது தமனி, வலது தமனி, இடது சிரை, வலது சிரை என்னது அப்படின்னு கரெக்டா நீங்க தசைகள் என்ன, என்னென்ன வால்வுகள் இருக்கு அப்படிங்கிறதையும் அழகா என்ன பண்ணுங்க, டிரா பண்ணி பாருங்க. ஓகே, சோ அப்ப ரத்த நாளம்ங்கிறது தமனி சிரை அப்படிங்கிற குழாயோட தான் இருக்கும். தமனில ஆக்சிஜன் உள்ள ரத்தம் அப்படிங்கிறது தான், சரியா? சிரையில ஆக்சிஜன் இல்லாத ரத்தம், அது நுரையீரல் சிறையை தவிர என்ன பண்ணும், மீதி எல்லா இடத்துல இருந்தும் ஆக்சிஜனை வாங்கி சப்ளை பண்ணக்கூடியது. நெக்ஸ்ட் பிளட் அப்படின்னு சொல்லும் போது என்ன இருக்கும், ஆக்சிஜன் இருக்கும், ஹார்மோன் எல்லாமே இருக்கும். ஓகேயா? ஹார்மோன் அப்படின்னு சொல்லும் போது நிறைய வகையான என்னது பிளட்ல இருக்கக்கூடிய ஒரு ஹார்மோன்ஸ்னா நமக்கு முக்கியமான நம்மளுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி சுரக்கக்கூடிய சுரப்பிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மனிதனுடைய உடல்ல குறைந்தபட்சம் எவ்வளவு லிட்டர் இருக்கும் அப்படின்னு சொன்னா 4 to 5 litre blood அப்படிங்கிறது இருக்கும். நம்ம உடம்பினுடைய தண்ணியினுடைய அளவு அப்படிங்கிறது தான் என்னன்னு கேட்டா நம்மளுடைய பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணக்கூடியது இல்லையா? உடல்ல வெப்பம் என்பது எப்படி இருக்கணும், நார்மலா இருந்துகிட்டே இருக்கணும். வெப்பநிலை என்பது பாடியில ஹீட் இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்லலாம், அது வந்து கொஞ்சம் ஆபத்தான ஒரு விஷயம், பாடி ஜில்லுன்னு ஆகவே கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். டெம்பரேச்சர் அப்படிங்கிறது நார்மலா இருக்கணும் நமக்கு, சரியா? அப்ப இதை மெயின்டைன் பண்ணக்கூடியது எதுன்னு கேட்டா நமக்கு வாட்டர் கண்டென்ட். அதனாலதான் நிறைய நமக்கு என்ன சொல்றோம், வாட்டர் எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். நம்ம ரத்தம் அப்படிங்கிறது உடல் முழுவதும் என்ன ஆகும், இந்த ஹார்ட் தான் என்ன பண்ணுது, புஷ் பண்ணி அனுப்புது எல்லா இடங்களுக்கும் ரத்தத்தை. என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா எல்லாத்தையுமே ஃபுல்லும் உந்தி தள்ளக்கூடிய ஒரு வேலையை செய்கிறது. இது எல்லா செல்களுக்கும் உடம்பு முழுவதுமே எதால் ஆனது, செல்லால் ஆனது. செல் தான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து நமக்கு உறுப்புகளாக, உறுப்பு மண்டலங்களாக எல்லாவற்றிற்கும். ஆனா அடிப்படை அப்படிங்கிறது செல் தான் இல்லையா? அப்ப செல்லால் ஆக்கப்பட்டது. ஒவ்வொரு செல்லுலையுமே என்னன்னு கேட்டா அதற்கு ஆக்சிஜனை கொண்டு செல்ல வேண்டிய வேலையை என்ன செய்யுதுன்னு கேட்டா இந்த ரத்தம் அப்படிங்கிறது தான் தெரியும். மீண்டும் கடைசியாக நுரையீரலை வந்தடையும். ஆக்சிஜன் குறைய குறைய மீண்டும் ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு எல்லா இடத்துக்கும் அனுப்பக்கூடிய வேலை. அதுதான் புஷ் பண்ணி புஷ் பண்ணி என்ன ஆகுது, சுருங்கி விரிஞ்சு சுருங்கி விரிஞ்சு அது என்னது நமக்கு வந்து ஃபுல்லும் எல்லா ப்ரெஷரையும் கொடுத்து உடல் முழுவதும் அந்த ஆக்சிஜனை நமக்கு ரத்தம் மூலமாக எடுத்து செல்ல வேண்டிய வேலையை இதயம் அப்படிங்கிறது செய்கிறது. ஓகேயா? ஸோ நீங்க இன்னைக்கு என்ன பண்ண வேண்டியது, உங்களுடைய ஒர்க்குனா இந்த இதயம் ஹார்ட்னுடைய பிக்சர் என்ன பண்ணுங்க, அழகா டிரா பண்ணி அந்த பார்ட் எல்லாத்தையுமே எழுதிப்பாரு. ஓகேயா? எழுதி பார்த்துட்டு ஒரு முறைக்கு இருமுறை அந்த படத்தை மீண்டும் மீண்டும், ஏன்னா இந்த வித் பிக்சரோட இருக்கக்கூடியது தான் நமக்கு எக்ஸாமினேஷனுக்கு கண்டிப்பா வரும். நம்ம இதயத்தை நம்ம வந்து Circulatory system, ரத்த ஓட்ட மண்டலம்னா இதயம் படம் வரைந்து நமக்கு வந்து விவரி அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த படத்தை வரைஞ்சு முழுவதுமா அழகா எழுதணும். சரியா? நெக்ஸ்ட் ஒரு சின்ன கான்செப்ட், ஒரு சின்ன ஸ்டோரி. ஒரு ஊர்ல வந்து ஒரு பெரிய பிக் ஷாட் ஒரு கம்பெனி வச்சுட்டு இருக்கவர் என்ன பண்ணாருன்னு கேட்டா, அவர் வந்து அவருடைய வந்து ஒரு பர்சனல் செக்ரட்டரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஹெல்ப்புக்காக இருக்கவங்க, அவங்கள அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இன்டர்வியூ வச்சிருக்காங்க. அந்த கம்பெனி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற மேனுஃபேக்சரிங், ஒரு பொருளை தயாரிக்கக்கூடியது. டிவியில எல்லாம் ஆட் வருது இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெரிய கம்பெனியினுடைய ஓனர். அங்க நிறைய பேர் இன்டர்வியூக்கு வராங்க. அதுல கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணுவாங்க, ஃபில்டர் பண்ணி தான் நமக்கு இன்டர்வியூல செலக்ட் பண்ணுவாங்க. கடைசியா அவருடைய பர்சனல் செக்ரட்டரியா ஒருத்தர் வந்து நிறைய டெஸ்ட்டுக்கு அப்புறமா செலக்ட் பண்ணிட்டாரு. செலக்ட் பண்ணினதுக்கு அப்புறமா அவர்கிட்ட என்ன கேட்பாங்க, நிறைய கொஸ்டின்லாம் கேட்பாங்க இல்லையா. கொஸ்டின்லாம் கேட்கும்போது ஓகே அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்களையெல்லாம் கேட்பாங்க தானே, உன்னுடைய ஆம்பிஷன் என்ன, நீ என்ன வாங்கணும்னு நினைக்கிற அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாரும் சொல்றது இன்ஜினியர், டாக்டர் அப்படின்னு தான் சொல்லுவீங்க இல்லையா. நிறைய ப்ரொஃபஷன் இருக்கு, ஆண்டர்பிரனர் இருக்கு, லாயர் இருக்கு, எவ்வளவோ இருக்கு. நம்மால நமக்கு தெரியாத ப்ரொஃபஷன்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. ஸோ எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி நம்ம உருவாகணும் அப்படிங்கிற ஆம்பிஷன் இருந்ததுன்னா அதுக்குண்டான முயற்சியை நம்ம இப்ப இருந்தே எடுத்து என்ன பண்ணணும், அதற்கு நம்மை தயார்படுத்திக்கணும், சரியா? அப்ப அவர் என்ன சொல்றாரு, நான் உங்களை தாண்டி மிகப்பெரிய பணக்காரரா மாறணுங்கிறது தான் என்னுடைய ஆசை அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பர்சனல் செக்ரட்டரி வந்து அந்த ஓனர்கிட்ட சொல்லிடுறாரு, சரியா?
அவர் உடனே சரி ஓகே அப்படின்னு அவர் வந்து ஒண்ணுமே சொல்லல. அப்படியா, ஓகே, வெரி குட், உன்னுடைய ஆம்பிஷன்ஸ் வந்து என்ன ஆகட்டும், என்ன வந்து ஃபுல்லுமே சக்சஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிடுறாரு. அன்னைக்கு வந்துட்டு ஒன் டே ஃபுல்லா அது என்னென்ன ஒர்க்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அந்த ஆஃபீஸை பத்தி எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லிட்டு அவர் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாரு. வீட்டுக்கு என்னோட இன்னைக்கு வா, என் வீட்டுக்கு வா, நீ என்ன மாதிரி ஆகணும்னு நீ சொல்றதான, அப்ப என்னுடைய வீட்டுக்கு நீ வா, நான் உன்னை இன்வைட் பண்றேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரின்னு அவங்களும் வீட்டுக்கு போகும்போது அந்த வீடு பார்த்தா மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு அரண்மனை, இமேஜினேஷனே பண்ண முடியாத அளவுக்கு பெரிய பங்களா, கார் பார்க்கிங், அடுத்தது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த லேண்ட், தோட்டம், அதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவோ பெரிய மனுஷனா இவரு அப்படிங்கிற மாதிரி இவருக்கு வந்து அதை பார்க்கும்போதே பிரமிப்பா இருக்கு. உள்ள கூட்டிட்டு போறாரு. உள்ள போகிறதுக்கே 1 to 2 kilometers அந்த காராகப்பட்டது. அவங்க காம்பவுண்டை தாண்டி வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ளார அவ்வளோ தூரம் இருக்கு. வீடு ரொம்ப பெரிய வீடு. வீட்டுக்குள்ளார போய் பார்த்தா விலை மதிக்க முடியாத நிறைய திங்ஸ் எல்லாமே அங்க இருக்கு அவருக்கு. ஸோ அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே அவங்க பாக்குறாங்க. ஐயோ, இவ்வளோ பெரிய ஒரு இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா, நம்ம வாழ்க்கையில அச்சீவ் பண்ண முடியுமா அப்படிங்கிறதே நம்ம தெரியாம சொல்லிட்டோமேன்னு அந்த அங்க ஜாயின் பண்ண புது அந்த ஒரு செக்ரட்டரி வந்து ஃபீல் பண்றாரு. அண்ட் then அவர் ஒவ்வொரு பிளேஸா அழைச்சிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க ரூம்குள்ளார என் ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போய் அதுல அந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நம்ம எப்படி உருவாகி வந்தோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு என்னது ஒரு போட்டோ டிஸ்பிளேஸ் அந்த மாதிரி வச்சிருக்காங்க. நான் வந்து இந்த இதை பாருப்பா, இந்த கேலரியா அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அதுல அவர் வந்து எப்படி இருக்காரு, படிப்படியாக வாழ்க்கையில எவ்வாறு முன்னேறி வந்தாரு. நான் வந்து இந்த ஒரே ஆண்டுல நான் மிகப்பெரிய பணக்காரரெல்லாம் மாறல, உன்னையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு புவர் மேனா தான் இருந்தேன். என்னுடைய முயற்சி ஒவ்வொன்றும் எவ்வாறு நான் செஞ்சேன், எப்படி என்னால சக்சஸ் கொடுக்க முடிஞ்சதுன்னு இந்த இடத்துல இருக்கு பாரு அப்படின்னு பார்க்க சொல்றாங்க. அதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் இவர் ரியலைஸ் பண்ணிட்டு எதற்கும் ரொம்ப என்னது ரொம்ப பேராசை படக்கூடாது. நம்ம வந்து ஓகே, முதல்ல நமக்கு வேண்டியது என்னது, ஹார்ட் ஒர்க், உழைப்பு வேணும். உழைப்பே இல்லாம டக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லி நான் உங்களை விட மிகப்பெரிய பணக்காரராகணும்னு சொல்லக்கூடாது. நான் நல்லா உழைச்சு என்னுடைய என்னது உழைப்புக்கு தகுந்த அளவுக்கு நான் லைஃப்ல சக்சஸ் ஆகணும் அப்படின்னு தான் நம்ம இனிமே இமேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து உறுதிமொழி எடுக்கிறாரு. சரிங்களா? சோ உங்களுக்கும் உங்களுக்குன்னு ஒரு ஆம்பிஷன் கண்டிப்பாக இருக்கணும். நான் இப்படிதான் வர வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம, ஏன்னா நீங்கெல்லாம் மோர் தேன் 10 இயர்ஸ் எல்லாரும் 10 வயதை கடந்துட்டீங்க. இதுக்கப்புறம் நம்ம இப்படியெல்லாம் வரணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்முடைய முயற்சி இருந்தா மட்டும்தான் உண்மையான உழைப்பு, ஹார்ட் ஒர்க், விடாமுயற்சி அதுதான் முக்கியமானது.
கண்டினியூஸா நம்ம ஹார்ட் ஒர்க் கொடுத்தா மட்டும் நம்மளால நீங்க நினைக்கிற இடத்துக்கு கண்டிப்பாக சாதிக்கவே முடியும். எல்லாருமே பெரிய மனுஷங்களா ஆனா எல்லாருமே திடீர்னு பெரிய மனுஷங்களாகல. ஒவ்வொருவரும் தன்னுடைய கடுமையான விடா முயற்சியினால மட்டும்தான் முன்னேறி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம என்னைக்குமே புரிஞ்சுக்கணும். உடனே பெரிய வெல்தி பீப்புள் பணக்காரங்களை பார்த்தா அவங்களுக்கு என்ன அப்படின்னு டக்குன்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவர்களை தவறான எண்ணத்தோட பார்க்காம அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தா இந்த பொசிஷனுக்கு வந்திருப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு வரணும். அது ஒவ்வொருத்தர் லைஃப்லயும் இருக்கும், எல்லாருக்குமே அதுதான் சாத்தியம். மிகச்சிறந்த சாதனையாளர்கள் அப்படிங்கிற புத்தகத்தெல்லாம் நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்பது இப்படித்தான் கண்டிப்பாக இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. சரியா? அப்ப இனிமே என்ன பண்ணணும்? விடாமுயற்சி, நமக்குன்னு ஒரு ஆம்பிஷன் எப்பயும் இருக்கணும். சரிங்களா சார்? இது இப்போ நீ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்த்த சிமுலேஷன், நேற்றுக்கு நம்ம பார்த்த கான்செப்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஸோ இதை நீங்க வந்து வீட்டில் என்ன பண்ணுங்க, இன்னைக்கு நடத்தின பாடத்தை ஃபுல்லா படிச்சுட்டு வாங்க. ஆஸ் வெல் அஸ் நீங்க ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தையும் படிங்க. கண்டிப்பா இன்னைக்கு பார்த்த இந்த சிமுலேஷன் அதை உங்களுக்கு இன்னும் நல்லாவே சுவாச மண்டலம் புரிய வச்சிருக்கோம். ஓகேயா? இதே மாதிரி அடுத்த ஒரு கான்செப்ட் நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.